Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். RTE அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், ரைட் டு எஜுகேஷன். ஸோ அந்த திட்டத்தை பற்றி தான், அதாவது அந்த கல்விக் கொள்கையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உங்களோட குழந்தைங்க இலவசமாக தனியார் பள்ளியில், அதாவது MATRIC அப்படி இல்லை அப்படின்னா CBSE ஸ்கூலில் படிக்கணுமா? ஸோ கம்பல்சரி நீங்கள் இதை பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வருடம் கல்வியாண்டிலிருந்து உங்கள் குழந்தைங்க 8ஆம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே படிச்சுக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம உடனே என்ன பண்ணணும், ஸோ அதோட அட்மிஷன் எப்போ, ஏஜ் லிமிட் என்ன, எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்குமே இந்த RTE அப்படிங்கிறது, அதாவது இந்த கல்விக் கொள்கை அப்படிங்கிறது உரித்தானது, சரிங்களா? ஸோ ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய வர்க்கத்தினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகவுமே ஒரு பயனுள்ள ஒரு ஸ்கீம் தான் இந்த RTE அப்படிங்கிறது. ஸோ இதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா RTE, அதாவது ரைட் டு எஜுகேஷன், இதோட ஆக்ட் 2009. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஏழை எளிய மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கு ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஏன் அப்படின்னா உங்கள் குழந்தைங்க தனியார் பள்ளியில் படிக்கணும், அதுவுமே கட்டணம் இல்லாமல் படிக்கணும் அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் இந்த திட்டத்தில் நான் கம்பல்சரி சேரணும், சரிங்களா? ஸோ தனியார் பள்ளியாக இருக்கட்டும், தனியார் பள்ளியில் MATRIC அண்ட் CBSE பள்ளியில் எல்கேஜிலிருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீயாகவே படிச்சுக்கலாம். அது 25% வந்து ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வந்து இடஒதுக்கீடு தராங்க. அந்த 25% அப்படிங்கிறது நம்ம ஒன் பை ஒன்னாக சொல்லலாம். ஸோ ஒரு கிளாஸில் ஒரு எல்கேஜியில் ஒரு குழந்தைகளை சேர்த்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 100 பேர் இருக்காங்க டோட்டலாக அப்படின்னா அதில் 25 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த RTE மூலமாக படிக்கலாம். அதாவது ரைட் டு எஜுகேஷன் ஃப்ரீயாகவே படிச்சுக்கலாம். ஸோ இது ஃபுல்லாகவே ஃப்ரீயாக அப்படின்னா கம்பல்சரி டியூஷன் ஃபீஸ் முதற்கொண்டு எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் ஃபீஸு, அதுக்கப்புறம் யூனிஃபார்ம், இந்த ரெண்டுக்கு மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் மூலமாகவே இதுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ உங்கள் குழந்தைய தனியார் பள்ளியில் படிக்கணும், அதுவும் கட்டணம் இல்லாமல் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் ரைட் சாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த RTE திட்டம் தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வருஷத்துக்கான ஏஜ் வைஸ் என்ன, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படுது, அதை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி அப்படிங்கிறது அனைத்து கம்யூனிட்டி எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் முதல்ல ஒரு 5 ஸ்கூல், உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு 5 ஸ்கூலை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி குலுக்கல் முறையில் தான் இதை தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அது குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறப்ப, அதாவது குலுக்கல் முறை அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஸ்கூலில், அதாவது பர்டிகுலர் ஸ்கூல் ஏ அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் உங்களுக்கு உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து நிறைய பேர் வந்து ஸோ அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க இந்த RTE திட்டத்துக்கு அப்படின்னா அப்போ வந்து குலுக்கல் முறை நடைபெறும், சரிங்களா? ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதில் டாக்குமெண்ட்ஸ்லாம் நிறைய தேவைப்படுது. ஸோ அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் குழந்தைகளுக்கு கம்பல்சரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த RTE திட்டத்தில் உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னா கம்பல்சரி குழந்தைகளுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வேணும்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இது எல்லாமே நான் சொல்கிறது குழந்தைகளுக்கு வேணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஸோ உங்களோட ஜாதி சான்று, ஓகேங்களா? குழந்தைகளோட ஜாதி சான்று கம்பல்சரி வேணும். அதுக்கப்புறம் ரெசிடென்சி சர்டிஃபிகேட், அதாவது இருப்பிட சான்று அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோட இன்கம் சர்டிஃபிகேட், அதாவது குடும்பத்தின் ஆண்டு வருமானம், அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு. குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு எடுத்திருந்தீங்கன்னா ஓகே, குழந்தைகளோட ஆதார் கார்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு கம்பல்சரி வேணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது குழந்தைகளோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. ஸோ இது எல்லாமே இருந்தது அப்படின்னா இந்த RTE திட்டத்தில் நம்ம வந்து இணைஞ்சிக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட், அதாவது இந்த வருஷம் இது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்கேஜியில் சேர்த்தலாம், அப்படி இல்லை அப்படின்னா 1ஆம் வகுப்பில் சேர்த்தலாம். இந்த ரெண்டு இதில் மட்டும்தான் RTE சேர்த்த முடியும், சரிங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்கேஜிலேயும் என்னோடய குழந்தைய சேர்த்துறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேர்த்தலாம். அப்படி இல்லை என் குழந்தை வந்து எல்கேஜி யூகேஜி படிக்கல, நான் 1வதுல தான் சேர்த்துறேன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்த்திக்கலாம். ஸோ நிறைய பேர் நினைப்பீங்க, நான் வந்து ஒரு 4th ஸ்டாண்டர்டில் சேர்த்துறேன், 5th ஸ்டாண்டர்டில் சேர்த்துறேன். ஸோ அப்படியெல்லாம் வந்து இந்த RTEயில் அப்ளிகபிளே கிடையாது. நீங்கள் சேர்த்துனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எல்கேஜியில் சேர்த்தலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்த்தலாம். ஸோ ஏஜ் லிமிட் அப்படின்னா ஸோ இந்த வருஷம் 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டு கல்வியாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த குழந்தை எல்கேஜியில் சேரணும் அப்படின்னா இந்த வயசு இன்பிட்வீனில் பிறந்திருக்கணும். அதாவது 1/8/2020லேருந்து 31/7/2021க்குள்ளே அந்த குழந்தை வந்து பிறந்திருக்கணும். ஸோ அப்படி பிறந்திருந்தால் அந்த குழந்தையை எல்கேஜிக்கு அட்மிஷன் RTE மூலமாக சேர்த்திக்கலாம். ஸோ என் குழந்தை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் சேர்த்துறேன் அப்படின்னா 1/8/2018லேருந்து 31/7/2019 இந்த இடைப்பட்ட வருடத்தில் பிறந்திருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில், மந்தில் பிறந்திருந்தாங்கன்னா கம்பல்சரி அந்த குழந்தைகளை ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் சேர்த்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஏஜ் லிமிட் பிரிப்பாங்க. ஸோ 2024 2025ஆம் ஆண்டு கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எடுத்துக்குவாங்க. எல்கேஜி அப்படின்னா 2020லேருந்து 2021 வரைக்கும் எடுத்துக்குவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்னா 2018லேருந்து 2019க்குள்ளே பிறந்த குழந்தைகளை எடுத்துக்குவாங்க. ஸோ இதுதான் ஏஜ் லிமிட். அதுக்கப்புறம் இதில் எல்லா கம்யூனிட்டியுமே, அதாவது BC, MBC, OC, SC, ST அப்படி பிரிக்காமல் எல்லா கம்யூனிட்டிக்காரருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் இந்த ஸ்கீமுக்கு. ஸோ இது அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி இதில் சிபாரிசு கோட்பாடு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணீங்க, எந்த கம்யூனிட்டினாலுமே அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு அந்த சீட் அலாட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்கள் குழந்தைங்க 1வதுல சேர்த்துறீங்க அப்படின்னா 8வது வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க வந்து ஃப்ரீயாக படிச்சுக்கலாம், 25% கல்விக் கொள்கையில், சரிங்களா? ஸோ கம்பல்சரி நீங்களும் வந்து இந்த RTE திட்டத்தில் பயனடைஞ்சிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தனியார் பள்ளியிலே ரெண்டு வகையாக இருக்குது, மெட்ரிக்கு அண்டு CBSE. மெட்ரிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து மெட்ரிக் ஸ்கூலுமே பார்த்தீங்கன்னா இந்த RTE கீழே வரும். CBSE அப்படின்னா அவங்க வந்து அந்த RTE கொள்கையை ஏற்றிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்க ஒபே பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க வந்து RTE முறையில் வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நிறைய ஸ்கூல் வந்து CBSE வந்து இந்த RTE திட்டத்தின் மூலமாக குழந்தைகளை சேர்த்துக்க மாட்டாங்க. மெட்ரிக் ஸ்கூல்லேயே, அதாவது தனியார் பள்ளிக்கூடத்துலேயே உங்கள் குழந்தைகளை சேர்த்துக்கலாம், சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஃப்ரீ எஜுகேஷன் தான். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா சில ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து இருக்காது. ஸோ கம்பல்சரி அவங்க ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா எல்கேஜி யூகேஜிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எல்கேஜிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து RTE admission கொடுக்க மாட்டாங்க.
எல்கேஜிலேருந்து 8th வரைக்கும் படிக்கணும்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் குழந்தைகளை எல்கேஜிலேருந்தே சேர்த்து பாருங்கள். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த தனியார் பள்ளியை நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த மாதிரி சேர்ந்துக்கலாம். ஸோ இதே RTE மூலமாக. பட் நிறையா ஸ்கூலில் வந்து எல்கேஜி யூகேஜிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அவங்க கம்பல்சரி எல்கேஜி அட்மிஷன்லேருந்து தான் போவாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அட்மிஷன் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்பிட்வீனில், அதாவது உங்கள் குழந்தை வந்து RTE திட்டத்தின் மூலமாக எல்கேஜியில் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு 4th R 5th படிச்சுட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து வீடு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஸ்கூலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஸோ கம்பல்சரி ஸ்கூலு அந்த மாதிரி ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ண நினச்சிங்கன்னா இந்த RTE திட்டத்துலேருந்து நீங்கள் அன்எலிஜிபிள் ஆயிருவீங்க. அதாவது இந்த RTE திட்டம் அதுக்கு அப்புறம் நீங்கள் வேறு ஸ்கூலில் போய் சேர முடியாது இன்பிட்வீனில் போனீங்க அப்படின்னா. ஸோ கம்பல்சரி ஒரே ஸ்கூலில் தான் நீங்கள் படிக்கணும். எல்கேஜிலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரே ஸ்கூலில் தான் படிக்கணும். சரிங்களா? ஸோ ஆன்லைன் மூலமாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வரைமுறைகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய, அதாவது உங்கள் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ்லேருந்து நியரஸ்ட் 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய MATRIC அல்லது CBSE பள்ளிகளில் இந்த RTE திட்டத்தின் மூலமாக நம்ம சேர்ந்துக்கலாம், விண்ணப்பிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் 5 ஸ்கூல் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் நியரஸ்ட்டாக, அதாவது 2 கிலோமீட்டர்லேருந்து 5 கிலோமீட்டருக்குள்ளே 5 ஸ்கூல் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இது எல்லாமே முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணிங்க, எந்த ஸ்கூலில் நல்லா நல்லா கோச்சிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் தரவாக செக் பண்ணிங்க. ஸோ கம்பல்சரி ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சிங்க, எந்த டேட்டில் இது ஆரம்பிக்கும், ஸோ எந்தெந்த ஸ்கூல் நம்ம எடுக்கலாம், ஸோ அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து நமக்கு இதுக்கு மேட்ச் ஆகுதா எல்கேஜிக்கு அல்லது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு மேட்ச் ஆகுதா, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு செக்லிஸ்ட் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கான RTE தமிழ்நாடுக்கான அட்மிஷன் 2024 to 2025 ஆண்டு கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா எப்போ இதுக்கான அட்மிஷன் ஓப்பன் ஆகும் அப்படின்னா கம்பல்சரி ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 மந்த் இருக்கும். ஸோ அதிகபட்சம் 25 to 30 நாள் கம்பல்சரி இருக்கும். லாஸ்ட் இயரே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏப்ரல் 20ஆம் தேதியிலிருந்து மே 19ஆம் தேதி வரைக்கும் அட்மிஷன் ஓப்பன் பண்ணாங்க. சாலிடாக ஒரு 1 மந்த் இருந்தது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு 1 மந்த் இருக்கும். இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸோ குழந்தைகளுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கம்பல்சரியாக வச்சுருங்க. ஏன்னா பர்த் சர்டிஃபிகேட் இல்லாமல் இதுக்கு அப்ளையே பண்ண முடியாது. அது போக பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதாவது ஜாதி சான்று, அதுக்கப்புறம் ரெசிடென்சி இருப்பிட சர்டிஃபிகேட், ஸோ அது கம்பல்சரி வேணும். அது போக பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோட இன்கம் சர்டிஃபிகேட்டு, பேரண்ட்ஸோட ஆதார், அப்பா அம்மாவோட ஆதார் கம்பல்சரி வேணும். குழந்தை இது இருந்தால் குழந்தை இது ஆட் பண்ணிங்க. ஸோ இதெல்லாம் இருந்தாவே போதும். நம்ம இந்த RTE திட்டத்தின் மூலமாக உங்களோட குழந்தைகளை, அதாவது தனியார் பள்ளியில் படிக்க வைக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் கட்டணம் இல்லாமல் படிக்கலாம். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ இருந்தே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இசேவை மையத்தில் கொடுத்து கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Community, residency and ration card, அது போக பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட், இந்த 4 சர்டிஃபிகேட் கம்பல்சரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஸ்கீமில் சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் போர்ட்டல் ஓப்பன் ஆகும். ஸோ இது ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கம்பல்சரி நம்மளோட சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பர்சனல் டீட்டெயில், குழந்தையோட பர்சனல் டீட்டெயில் இருக்கும். அடுத்தது பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அட்ரஸ், ஸோ நம்ம இருக்கக்கூடிய அட்ரஸ் எந்த அட்ரஸோ அதுக்கு நியரஸ்ட்டாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட், ஸோ டாக்குமெண்ட்னு சொன்னது தான் birth certificate, community certificate, residency, பேரண்ட்ஸோட இன்கம் சர்டிஃபிகேட்டு, ரேஷன் கார்டு, பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு, இது எல்லாமே இருக்கணும். அப்போ அந்த டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா செலக்ட் ஸ்கூல், நீங்கள் 5 ஸ்கூல் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 to 5 கிலோமீட்டருக்குள்ளே.
ஸோ நீங்கள் வந்து நல்ல ஸ்கூலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ரேண்டமாக வந்து அவங்க கம்பல்சரி ஏதாவது ஒரு ஸ்கூல் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா 25% கல்விக் கொள்கையில் உங்களோட குழந்தைகளும் RTE திட்டத்தின் மூலமாக தனியார் பள்ளிகளை இலவசமாக படிக்கும். சரிங்களா? ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நான் கீழே கமெண்ட் செக்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுக்குறேன். நீங்கள் அது மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த RTE மூலமாக 2024 2025 ஆண்டுக்கான RTE open ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அப்ளை பண்ணி கொடுக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சர்வீஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இ சர்வீஸ் மூலமாக நம்ம கொடுக்கக்கூடிய community certificate, residency, income certificate, இது எல்லாமே ரேஷன் கார்டு முதற்கொண்டு எல்லாமே நம்ம ஆன்லைன் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு கம்பல்சரி வேணும் அப்படின்னா ஸோ நான் அதோட வாட்ஸ்அப் லிங்க் அண்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அது மூலமாக போயிட்டு ஸோ நமக்கு ஹாய் அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அனைத்து சர்வீஸுமே உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். சரிங்களா? ஸோ அது போக RTE திட்டத்துக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அப்படி அப்ளை பண்ண தெரியல அப்படின்னாலுமே உங்களோட குழந்தைகளையும் RTE திட்டத்தின் மூலம் படிக்க வைக்கணும் அப்படின்னா கம்பல்சரி நம்மளும் அதுக்கு அப்ளை பண்ணி கொடுப்போம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ மற்ற ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.